ஒரு மொழியோட சிறப்பு எதில் இருக்குது? அது நமக்கு எதை கற்றுக் கொடுக்குது, எதை வழிகாட்டுது, எதை போதிக்குது, அதோட எந்த கலாச்சாரத்தில் நம்ம வழி நடத்துது, சமத்துவத்தை போதிக்குதோ, அதை பார்த்து தான் ஒரு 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 மொழியோட சிறப்பு இருக்குது. எந்த மொழியிலையும் தானாக அறிவியல் பிச்சுக்கிட்டு வரல, கலாச்சாரம் பிச்சுக்கிட்டு வரல. ஏன்னா மொழி வந்து மனிதன் அவனோட உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு மனிதன் உருவாக்குனதான் மொழி, மனிதன் கண்டுபிடித்தது தான் மொழி. மேலே இருந்தும் உழல, கீழே இருந்தும் பிச்சுக்கிட்டு வரல. எந்த மொழியிலும் சமத்துவம் வரல, அறிவியலும் வரல. அமித்ஷாஜி சொல்லியிருக்கார்ல, ஆங்கிலம் பேசுகிறது அவமானம்னு. ஆங்கிலம் எந்த விதத்தில் நம்மளை அவமானப்படுத்துச்சு அப்படின்னா இல்லை. ஆங்கிலம் நமக்கு ஒரு ஒரு பொதுவான கல்வியை கொடுத்துருக்கு. அது ஆங்கில மொழியோட கலாச்சாரம் தான். மொழியில் கலாச்சாரத்தை எதை நம்ம காட்டுதுன்னையும் பார்க்கணும். ஆங்கில கலாச்சாரம் தான் பொதுவான கல்வி கொடுத்துச்சு, நம்மளை சமமாக நடத்துச்சு. இங்கே வந்து நம்மளை சமதர்மமாக எல்லா உரிமையும் கொடுத்துச்சு ஆங்கில கல்வி தான். நம்ம திருக்குறளை கூட ஆங்கிலேயர்கள் தான் இங்கே அச்சிட்டு நமக்கு மொழிபெயர்ப்பு கொடுத்தாங்க, ஓலைச்சுவடியில் அந்த திருக்குறளை. இப்படி நிறைய சிறப்பு ஆங்கிலத்தில் இருக்குது. நம்ம மக்கள் வந்து இன்றைக்கி வெளிநாட்டில் போய் விஞ்ஞானம் படிக்கிறாங்கன்னா ஆங்கில வழி கல்வி தான் அதிகமாக படிக்கிறாங்க. ராக்கெட் விட்றாங்க, நிலாவுக்கு போகிறாங்கன்னா ஆங்கில வழியை தான் அந்த அறிவியல் அதிகமாக சொல்லுது. நம்ம தமிழில் கூட அதிகமாக கிடையாது. சமஸ்கிருதம் வந்து என்ன சொல்லுது? நம்மளை வந்து அடிமையாக இருக்கணும், மேலே கீழே இருக்கணுங்குது. கடவுள் பேரில் நிறைய மூட நம்பிக்கைகளை கற்றுக் கொடுக்கு, பெண் அடிமைத்தனத்தை போட்டு வைக்குது நமக்கு. இப்போ இதெல்லாம் எதிர்த்து பேசாமல் ஆங்கிலம் பேச அவமானம்னா நீங்கள் படிக்காதீங்க, நீங்கள் வந்து அறிவோடு பேசுகிறீங்க அப்படின்னு தானே அவர் சொல்ல வர்றாரு. அப்படி தானே பார்க்கணும் நம்ம. இங்கே இருக்க சாதி கொடுமை எதிர்த்து பேசுவார் அவர் என்னைக்காவது? சமஸ்கிருதத்துக்கு அதிகமாக நிதி ஒதுக்கியிருக்காரு தமிழோட. அந்த சமஸ்கிருதம் நமக்கு நம்மளை பொதுவாக பார்க்குதா? நமக்கு வந்து நன்மையாக இருக்குதா? நமக்கு எதிராக தானே இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டு தமிழ் கடவுள் முருகனோட கோயிலில் கூட தமிழில் சமஸ்கிருதம் தானே இருக்குது. இப்போ அதெல்லாம் அவர் பேசாமல் நீங்கள் அறிவாக பேசுகிறீங்க, ஆங்கிலம் படித்து தான் அதை எதுக்குறாரு. அதனால் மக்களை கவனமாக இருங்க. இது வந்து ஒரு ஆபத்தான போக்கு. இது அரசியலமைப்பு சட்டத்துக்கே முதல்ல எதிரானது.